வயநாட்டில் ஆதி மனிதர்கள் 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைந்த கற் சிற்பங்கள் கொண்ட இடைக்கல் கேவ்ஸ்க்கு தான் நாங்கள் போகிறோம். அந்த கேவ்ஸ்க்கு நாங்கள் ரீச் பண்ணது அப்புறம் அடுத்த வீடியோ போடுறேன். இப்போ almost we are going to enter the cave. அந்த தான் இந்த வீடியோ. நீங்கள் அதில் வந்து கைடு ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். It will be really worth.
அவன்
போயிட்டான், போயிடுறதுக்கு வெயிட் பண்ணுவோம்.
எவ்வளோ ஸ்டெப்ஸ், எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கு இன்னும்?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கேவ் வந்துட்டோம்டா, அவ்வளோதான்.
வேற விட்டு போட்டோ எடுக்க சொல்லு.
ஆ
மூணு பேரும் ஒண்ணா நின்று போட்டோ எடுக்கும்.
டாப் வியூ
ஓகேவா?
இரு இரு, இன்னும் சரி எடுக்கும்.
ஏ ஒரு நிமிஷம். ஓ கண்ணாடி போட்டான். வருதா?
நான் கரெக்டாக எடுக்கிறேன்டா, நீ எடு. அப்படி இதை பாரு, இந்த பட்டன் தான் இருந்தனும் சொல்லிட்டேன்.
அப்படியே
என்ன எடுத்தியா?
எடுத்தாச்சு.
ஓ எந்த பட்டனு?
கரு பட்டன் இங்கே பாரு, இங்கே இருக்குது.
ஆ சரி, போ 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 போ.
இந்த சைடில் வந்துட்டு அப்போ தான் நல்லா லைட் எரியும்.
லைட்டிங்க. அப்போ ஏன் நீ இந்த பக்கம் எடுத்த?
ரெண்டு சைட்லையும் எடுத்தா சொன்னேன்.
ஏமாத்துறான்டா சின்ன பையனை. ஆ இது தாண்டா இருட்டா இருக்கு, ஃபேஸே தெரில அப்படின்ற.
உன் கண்ணாடி அது.
உள்ள போய் கேவ போகும்.
ஓகே ரைட், ஓகேடா, வா போகலாம்.
அங்கேருந்து எடுக்கிறாங்க, இப்படி எடுக்கிறாங்க. கீழே இறங்கி மச்சே, கீழே இறங்கி எடுக்கிறாங்க.
ஆக்சுவலாக பேக்ரவுண்டுக்காக தாண்டா இவ்வளோ தூரம்.
கீழே இறங்கலாம். நீ இறங்கணும் ரெடியா? நான் இறங்க ரெடி. எனக்கு ஒன்றும் இல்லை.
ஐயோ, நான் இறங்க மாட்டேன்.
நான் இறங்கணும். நீ எப்படி எடு? வீடியோ எடு. இறங்கில தான் இருக்குது.
ம்,
திரும்பி அப்படியே வச்சுக்கோ, திரும்பி வச்சுக்கோ. இறங்கி ஏறிடுறேன்.
ஓகே. ஏ பாத்துரா.
ஒன்றும் இல்லடா. இரு இரு, அப்படி இருக்கா தப்புட்டு
ஆ அப்படியே உட்காருறியா?
நல்லா தான்டா வருது. அப்புறம் என்னடா
ஏன்டா அந்த மாதிரி போஸ்ட்லாம் கொடுக்குற?
கஷ்டப்பட்டு ஏறண்டா. மழை கீழே ஏறண்டா.
ஓ ட்ரக்கிங் பண்ணுறீங்களோ?
ஆமாம்,
பண்ணுங்க.
ஃபோட்டோ எடுத்து.
எடுத்துட்ட ஃபோட்டோ.
ஆ
ஐயோ, வெறும் கட்டை தான் வச்சிருக்காங்களா?
பார்த்தேன் மச்சி,
படம் வைக்கலாம்.
ஆமாம், பின்ன என்ன கட்டையா?
நம்பி எடுத்தானா?
நம்ம வண்டி அங்கே நிற்கதான் மச்சி, காரு.
எங்கேயோ நிற்கும் கீழே. அது அங்கே நிற்குது. அங்கே அந்த முனையில தான் எங்கள் கார் நிற்குது. தெரியுதா? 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 அங்கே கார் கட்டுது.
செம்மையா இருக்கு.
அடா கொடுமை, கீழே இங்கே படிக்கிட்டு இருக்கடா திருப்பியும்.
போலாம் போ. கண்டென்ட் தான் கிடைக்குதுல்ல, யூடியூப்ல போடு. வாங்க. பாவம் முடியல வர்றது.
Edappally caves 6000 years heritage. அந்த காலத்தில் வரைஞ்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் ஹேண்ட் டிராயிங்ஸ் தான். இதை பார்த்து
ஏறதை விட இறங்குறது தான் டிஃபிகல்ட்டின்னு நினைக்கிறேன்.
இந்த சைடும் இருக்கு.
சார் எங்க தமிழா சார்?
ஆமாண்ணே,
சார் இது வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் சார். இது எக்ஸ்பிளைன் பண்ணணுமா சார்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருங்க.
கைடு.
சைட் பை சைடு பார்த்துவோம். வாடா கண்ணா, மெதுவா இரு கண்ணா, மெதுவா இருங்க. அப்படி சைடில் வா, அப்படி வா கண்ணா, அப்படி வா.
கண்ணா அப்படியே இரு. பின்னாடி நீ பின்னாடி.
இது அந்த கால தமிழில் கூட இருக்கலாம்.
ஏய் வரைஞ்சி வச்சிருக்கிறதோட
அங்கேருந்து வரைஞ்சிருக்காங்கடா. என்ன பார்த்து வரா நீனு? ஃபுல்லாக வரைஞ்சிருக்காங்க. ஓ பூரா.
இல்லையா, அதோட க்ளோஸா.
സ്റ്റാർട്ടിങ് തമിഴ് കാരണം സദേൺ സൈഡിൽ ഏറ്റവും വലിയ ലാംഗ്വേജ് തമിഴാണല്ലോ. തമിഴ് വന്നത് തമിഴാണ്. 2000 മുതൽ 2500 വർഷം പഴക്കമുണ്ട്. എടക്കലിന് പേര് വരാനുള്ള കാരണം ഈ കല്ല് തങ്ങി നിൽക്കുന്നു. Stone people, stone age people.
அதுக்கு மேலேயும் இருக்கு எழுத்துக்கள்.
ചീങ്ങേരി ബീച്ചുണ്ട്, പോയാ?
வா
ചീങ്ങേരി നല്ല അടിപൊളി ഒരു 10 കിലോമീറ്റർ ഉണ്ടാവും.
அது பக்கத்துல
നിങ്ങൾക്ക് വ്യൂ കാണണമെങ്കിൽ നെല്ലാസാണ്.
ഇറങ്ങണ്ട, ടാർഗറ്റ് അടുത്ത സ്ഥലം നോക്കണം.
ஒரே செகண்ட்.
இருடா டேய், ஃபோட்டோ செஷன் எடுக்கணும்டா. நான் ஃபஸ்ட்டு கேஜ் கவர் பண்ணிக்கிறேன்.
ചെറിയ വീഡിയോ ഉണ്ടെങ്കിൽ കേട്ടോ.
இன்னும் அங்கே எல்லாமே இருக்குது எழுத்துக்கள். இது மூணு மொழியிலும் ஒன்று. டே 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 ஃபோட்டோஸ் எடுத்து கண்ணா கண்ணா வெயிட் பண்ணு கண்ணா, அங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இங்கே ரீச் ஆகாது.
வாங்க சார்.
கைடு வைக்கிறியா? கைடா எதுக்கு?
வாங்க சார், நீங்க இவ்வளோ ஏறி வந்துட்டு இங்க வந்துட்டு தெரியாம போனா எப்படி? உங்க இஷ்டம் தான். அதில் ஒரு ஃபீஸ் எல்லாம் இருக்கு. இது வந்துட்டு ஒரு 30,000 வருஷம் பழக்கம் இந்த கேவுக்கு. ஓகே சார், கேவுக்கு 30,000 வருஷம் பழக்கம். இது ஒரு எர்த்குக்கில் ஃபார்ம் ஆனது பூகம்பத்தில். இதுக்கு பேர் எடக்கல். எடக்கல்னு சொன்னா ரெண்டு கடையில இருக்கிற கல்லுன்னு அர்த்தம். இந்த கல்லு தங்கி நிக்குது இல்ல, அதனால எடக்கல்னு பேர் வந்து.
ஓ
ஓகே, இதுல 6000 வருஷம் முன்னாடி ஓல்டு ட்ரைபல்ஸ் இருந்திருக்காங்க, ஸ்டோனேஜ் பீப்புள். அந்த டைம்ல அவங்க கம்யூனிகேஷன் பண்றதுக்காக லாங்குவேஜ் லெட்டர்ஸ் இல்லாததுனால கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக அவங்க பண்ணி வச்ச ஃபிகர்ஸ் தான் இது வந்துட்டு. ஸ்டோன் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல மெயின் ஃபிகர் வந்துட்டு இது ஒரு ட்ரைபல் லீடர் அப்படி நிற்கிறது பாருங்க.
கரெக்ட்.
ட்ரைபல் லீடர் பாத்தீங்களா சார்?
இது ஃபேஸ் மாதிரி தான் இருக்கு. This also looks like face.
அது ஃபேஸ் இல்லை, இது வந்துட்டு இது வந்துட்டு அது வந்துட்டு ஒரு இதுதான் மேலே இருக்கிறது ஒரு ஃபேஸ் மாதிரி. இப்போ ஃபேஸ் கிடையாது, பாடி மட்டும்தான். இது வந்துட்டு ட்ரைபல் லீடர். கொஞ்சம் பின்னாடி வந்தால் உங்களுக்கு கிளியரா தெரியும். வாங்க சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க, உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
எதுக்கு? சரி.
அது வந்துட்டு பேக் சைடு, இது ஃப்ரண்ட் வியூ, இது பேக் வியூ. அது ஃபெதரோட க்ரௌன், அது தலையில போட்டிருக்கிறது.
ஓ
ஓகே சார், அந்த ரவுண்டு வந்துட்டு ஒரு ஃபேஸ் பாருங்க.
ஓகே.
ரவுண்டு வந்துட்டு பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு ஃபேஸ்.
ஆ ஓகே.
மேலே பாருங்க, அப்படி ஒரு லேடி ஃபிகர்
இதா
மேலே. இது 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 இது
ஆ ஆ
ஓகே.
ரைட்டு.
பக்கத்துல ஒரு குழந்தையோட ஃபிகர் பாருங்க. லெஃப்ட் சைடில் குழந்தை, இது பாருங்க, இது குழந்தை.
ஆ
ஓகே, அங்க குழந்தையோட மேல ஒரு செட்டு மாதிரி பாத்துட்டீங்களா?
சரி.
செட்டு மாதிரி அது வந்துட்டு ஒரு வைல்டு டோகோட ஹெட்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
ஓகே, அங்க ரவுண்டு பாத்துட்டீங்களா?
ஆ
அது லைக் சன், பழைய கால ஆளுங்க கடவுளை நம்பியிருக்காங்க, பூஜை பண்ணிருக்காங்க. சன்னோட ஃபிகர்.
ஓகே.
அதுக்கு மேல பாருங்க ஒரு பீகோக் இருக்கு பாருங்க.
அதுக்கு மேலே பாருங்க, அப்படி ஒரு பீகாக்.
இதுதான் பீகாக்.
Yes, correct correct correct.
எங்க பீகாக்?
அந்த ரவுண்டு பார்த்துட்டீங்களா சார்?
இங்கே வாடா கண்ணா.
ரவுண்டு பார்த்துட்டீங்களா? ஆமா, அந்த ரவுண்டு அது சன். அதுக்கு மேலே பாருங்க, அப்படியே பீகாக் இருக்கு மேலே அப்படியே இருக்கு பீகாக்.
கண்ணா இங்க வந்து பாரு கண்ணா, இதுல வந்து பாரு.
இதை கரெக்டாக தெரியும். Okay sir.
ஆ.
இது 6000 years old.
Okay.
Okay, அப்படிங்க.
ம்.
இது வந்துட்டு ஒரு கப்பிள், ஒரு மெயிலு மெயில் ஃபீமேல் அம்பும் வில்லும் பிடிச்சு நிற்கிறது பாருங்க.
ஆ.
ரைட் சைடில் அம்பும் வில்லு பாருங்க. ஒரு மெயிலு ஃபீமேலு அம்பும் வில்லும் பிடிச்சு நிற்கிறது பாருங்க.
இருங்க. மேலு.
அப்படி அம்பு வில்லு தனுஷ் பிடிச்சு நிற்கிறது மாதிரி அம்பு வில்லு பிடிச்சு நிற்கிறது.
மேலு ஃபீமேல். அம்பு மில்லும்.
அந்த ரைட் சைடில் பாருங்க, அப்படியே போகுது பாருங்க, அப்படி போகுது. இது பாத்தீங்களா? அம்பு வில்லு பிடிச்சு நிற்கிறது. Okay sir. இது ஒரு லேடி. ஒரு கீழே இருக்கிறது அது ட்ரோலி வெஹிக்கிள் நிற்கிறது மாதிரி.
இது
கீழே இருக்கிறது அது ட்ரோலி வெஹிக்கிள், அதுல ஒரு லேடி நிற்கிறது.
இதுதான் ஈ லேடியா?
ஆ
ஈ லேடியா?
பாருங்க, இது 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 பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, அப்படியே லேடி மேலே வரைக்கும் லேடி இருக்கு பாருங்க.
ஓ, இது.
இது அங்க பாருங்க.
ஆ, பெரிய மூர்த்தி.
ஓகே, கீழே இருக்கிறது ட்ரோலி வெஹிக்கிள். இந்த நம்ம மார்க்கெட்ல Petrol.
மார்க்கெட் ட்ராலி இது. Trolley vehicle.
S S.
Trolley vehicle.
மேலே லேடி பாருங்க.
லேடி.
இதுக்கு அந்த டைம்ல கார்விங் பண்ண.
இருங்க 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 இருங்க, லேடி நாங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிறோம்.
மெதுவாக
ஆ இல்லை சரி, எப்படி இருங்க. Lady trolley vehicle.
trolley கீழே இருக்கிறது அந்த டைம்ல அவங்க கார்விங் பண்ணி யூஸ் பண்ண வெப்பன்ஸ் ஒரு
Okay, tools.
Stone weapon. நீங்க கேட்ட அந்த ஸ்டோன் வெப்பன்ஸ்.